நாகதேவதையே நாகராணியே நாகக்கன்னி உனை வணங்குவோம். நாகலோகத்தில் நாகராஜனின் நல்லவளே உனை வாழ்த்துவோம். கணபதியும் உன்னை கங்கணமாக அணிந்து கொள்ளவே ஆவல் கொண்டான். கைலைநாதன் ஆபரணமாக அன்புடனே உன்னை அணிந்து கொண்டான். பார்க்கடலில் பரந்தாமனின் பஞ்சனையாக படர்ந்திருந்தாய். பராசக்தியின் பாதத்திலே பக்தியுடன் நீ சரண் புகுந்தாய். நாக சதுர்த்தியில் நர்த்தகியே நீ நாகநாதருடன் நடமிடுவாய். சர்பராஜனின் சன்னதியில் நீ சாந்தமுடனே தவமிருப்பாய். நங்கையர் நாங்கள் நாளும் பொழுதும் நல்லவளே உன்னை நாடி வந்தோம். நற்கதி வேண்டியே நாகராணி உன் தன்னல்லறம் போற்றி புகழ்ந்திடுவோம். நாகராஜனே நாகநாதனே நாகதேவனே நமஸ்காரம். நாகவல்லியே நாகஜோதியே நாகராணியே நமஸ்காரம். நாகவல்லியே நாகஜோதியே நாகராணியே நமஸ்காரம். நாகராணியே நமஸ்காரம்.